ஹலோ மக்கள்ஸ், டெய்லியும் நம்ம சேனல் மூலமா ட்ரெண்டிங்கான business ideas, informations and business scheme பத்தி தெரிஞ்சுட்டு வரோம். சோ அதை பத்தி நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா நம்ம எல்லாருக்குமே சொந்தமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனா பணத்துக்கு எங்க போறது அப்படின்னு எல்லாருமே யோசிப்போம். ஆனா இனி அப்படி யோசிக்க வேணாங்க. ஏன்னா மத்திய அரசே நம்ம சொந்தமா பிசினஸ் ஆரம்பிக்க கடன் தராங்களாம். அதுவும் அஞ்சு கோடிங்க. அது என்ன ஸ்கீம், அந்த கடன் வாங்குறதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி தேவை, இந்த மாதிரி அந்த ஸ்கீம் பத்தின ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சிறு மற்றும் குறு வணிகம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற மக்களுக்காகவே மத்திய அரசு C G T M S E அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த C G T M S E அப்படின்னா credit guarantee fund trust for micro and small enterprises அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இப்போ சொந்தமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்ல ஆல்ரெடி சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்கீம் கொண்டு வரதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டுல படிச்சுட்டு இருக்கிற இளைஞர்கள் சொந்தமா ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், வேலை இல்லைன்னு யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கீம் மூலமா எந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். First manufacturing business, micro and small enterprises, service activity, agriculture, self help groups, இந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்கிக்கலாம். சரி, இப்போ இந்த ஸ்கீம்ல கடன் வாங்க என்ன எலிஜிபிலிட்டி தேவை அப்படின்னு பாப்போம். நீங்க இப்போ தனியா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, இல்லனா பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, அதுவும் இல்லையா private limited company and register பண்ண கம்பெனி, இந்த மாதிரி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்க எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிலிட்டி ஆனவங்க தாங்க. சரி, இப்போ எல்லாருக்குமே ஒரு யோசனை இருக்கும், என்னன்னா இந்த ஸ்கீமுக்கு எந்த பேங்க்ல அப்ளை பண்றது அப்படின்னு. இந்த ஸ்கீம் மூலமா நீங்க பணம் வாங்கணும் அப்படின்னா public sector banks, private sector banks, regional rural banks, foreign bank, small finance banks, financial institution, micro finance institution, இந்த மாதிரி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேங்க்ஸ்ல நீங்க இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணி கடன் வாங்கிக்கலாம். அண்ட் இப்பயும் இந்த ஸ்கீம் எல்லா பேங்க்லயும் ரன் ஆயிட்டு தாங்க இருக்கு. சரி, இப்போ இந்த ஸ்கீம் மூலமா நம்ம கடன் வாங்கிட்டோம், ஆனா அந்த கடனை எத்தனை நாள்ல திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே யோசிப்போம். அதையும் சொல்றேன். நீங்க வாங்குற கடனை ஒரு வருஷத்துல இருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் கடனை அடைச்சிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த C G T M S E ஸ்கீம்ல கடன் வாங்கினா இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு எல்லாருமே யோசிப்போம். இந்த ஸ்கீம்க்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒவ்வொரு பேங்கை பொறுத்து மாறுபடும். சோ நீங்க வாங்குற பேங்க்ல டீடைலா கேட்டுட்டு லோன் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் பொதுவா பாத்தீங்க அப்படின்னா சில பேங்க்ஸ்ல நம்ம கடன் வாங்கணும் அப்படின்னா அங்க சில ஃபீஸ் வாங்குவாங்க. அதே மாதிரி C G T M S E ஸ்கீம்ல கடன் வாங்குறதுக்கு ஒரு சில கட்டணங்கள் வசூலிக்கிறாங்க. அதை பத்தி இப்ப பாப்போம். நீங்க இந்த ஸ்கீம்ல பத்து லட்சம் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு zero point thirty seven percentage fees வாங்கிப்பாங்க. அதே பத்து லட்சத்துல இருந்து ஐம்பது லட்சம் வரை கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு zero point fifty five percentage fees கட்டணும். அதே ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரைக்கும் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரையும் ஃபீஸ் கட்டணும். அதே மாதிரி ஒரு கோடியில இருந்து ரெண்டு கோடி வரையும் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒன் பாயிண்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் ஃபீஸ் கட்டணும். அதே மாதிரி ரெண்டு கோடியில இருந்து அஞ்சு கோடி வரையும் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு one point thirty five percentage வரையும் ஃபீஸ் பே பண்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்கீம்ல ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு கோடி வரையும் பணம் இதுவரையும் ரிலீஸ் ஆகியிருக்கு. சோ அந்த அளவுக்கு இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்கி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. சோ நீங்களும் சொந்தமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஸ்கீம்ல கடன் வாங்கி உங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி business schemes and business ideas பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாய்.